இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தமிழ் விஸ்வாவசு வருஷம், இந்த வருஷம் உங்களுக்கு தெரியும். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷத்தினால என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப சுருக்கமா பார்க்குறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்துல பார்த்தீங்கன்னா சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் மிதுன ராசிக்கு போறார் ரிஷபராசியிலிருந்து. அடுத்தபடியாக அதுல இருந்து ஒரு நான்கு நாட்கள் கழித்து வைகாசி நான்காம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் வர்றார். நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, கேது பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க. உங்களுடைய கேது தான் இந்த வருஷம் வைகாசி நான்காம் தேதி சிம்ம ராசிக்கு போறார். இங்க சனி, குரு, ராகு, கேது மற்ற கிரகங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்க பார்க்கக்கூடிய பார்வை, அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம இப்ப பலன் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தவங்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. முதல்ல இதை நம்ம முடிவு பண்றோம். அடுத்தபடியாக இந்த தமிழ் வருஷத்துல நீங்க எவ்வளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு லைஃப்ல நீங்க சக்சஸ் பண்ண போறீங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா குரு மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்க. அப்படி இருந்தாலும் எவ்வளவுக்கு லைஃப்ல நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய எய்ம் என்னவோ அதுல நீங்க அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பு அல்லது கோல் பண்றதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்கு. இந்த தமிழ் வருஷத்துல நீங்க யாரெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு அல்லது உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை நிறைய பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு அமைவார்கள். அது டெம்பரவரியாக இருக்கலாம், பெர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, அவர்களால் உங்க வாழ்க்கையில் மேன்மை அல்லது முன்னேற்றம். அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல தமிழ் வருஷத்துல அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல கோஆப்ரேட் பண்றதுக்கு அல்லது ஹெல்ப் பண்றதுக்கு அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு எதுவும் இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு.
இந்த காலகட்டங்கள்ல நீங்க எவ்வளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு நீங்க சக்சஸ் பண்றதுக்கான வாய்ப்பும் இந்த வருஷத்துல நிறைய இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் போதே கும்ப லக்னத்துல பிறந்ததுனால சனி பகவானுடைய ஆளுகையில பிறந்தது ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த காலத்துல யாரெல்லாம் பெரிய லெவல்ல இடம் மாறணும்னு நினைச்சீங்க, அல்லது வீடு மாறணும்னு நினைச்சவங்க, ஊர் மாற்றங்கள் ஏற்படணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அத்தனையும் இந்த வருஷத்துல நிறைய இருக்கு. ஸோ எதிர்பாராத நட்பு வட்டாரம், எதிர்பாராத உதவிகள் இது அத்தனையும் இருக்கு. மெயினா நீங்க செய்ய வேண்டியது அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்க டெவலப் பண்றது, அப்டேட் பண்றது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்குரிய கேது பகவான் சிம்மராசிக்கு வர்றார். அப்படி வரக்கூடிய இந்த வைகாசி நான்காம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்கு. குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் உங்க வாழ்க்கையில நடக்கும். இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க இந்த காலங்கள்ல எந்த மதமாக இருந்தாலும் உங்க மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு இதெல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது இந்த வருஷத்துல உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் யாரெல்லாம் வந்து நீங்க வேலையில மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும் இல்லை கம்பெனி மாறணும்னு நினைக்கிறீங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் கவனமா மூவ் ஆகுங்க. இதான் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காரணம் என்னன்னா, சிம்ம ராசியில உங்க கேது பகவான் சஞ்சாரம் பண்ற ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள் வேலையில இருந்தாலும் இன்னொரு பக்கம் வேலையை பற்றிய பயம், பீதி, மனக்குழப்பம் என்பது இருக்கும். நீங்க பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய இந்த வருஷத்துல உங்களுக்கு இருக்கு. ஸோ அதுவுமே இருக்கு. ஒரு பக்கம் சர்வீஸ் இருக்கு, இன்னொரு பக்கம் சர்வீஸை பற்றிய ஒரு ஃபியரிங் இருக்கு. ரெண்டுமே இந்த வருஷத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சனி பகவான் நல்ல வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல நோயுடைய தன்மையை அவர் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பும் சனி பகவானால் உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்துல அஸ்வினி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறதுனால நீங்க நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, எப்பேற்பட்ட கிரானிக் டிசீஸ் இருந்தாலும் அதுல இருந்து நீங்க விடுபடுவதற்கு அல்லது கடல்ல இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு வேலையை கொடுக்கிறார், நோயை கொடுக்கிறார், கடனை கொடுக்கிறார். கேது பகவான் உங்களை வேலையை விட்டு வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பை கொடுத்தால் கூட நோயையும் கடனையும் குறைக்கிறார். இப்படி மாறுபட்ட கிரகங்கள் மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு செய்வாங்க. அடுத்தபடியா இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த வருஷத்துல யாருக்கெல்லாம் திருமணம் டிலே ஆயிட்டு இருக்கோ கண்டிப்பா உங்களுக்கு நல்ல திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்பும் இந்த தமிழ் வருஷத்துல உங்களுக்கு உண்டு. இந்த வருஷத்துல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கு. வெளிநாட்டுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உலகம் முழுவதும் மாறுபட்ட அரசியல் சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க, நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, நீங்க பெரிய லெவல்ல ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பிஸ்னஸ்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்றதுல குரு பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு பெரிய லெவல்ல கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ நீங்க பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்க பெரிய லெவல்ல உழைக்க வேண்டிய ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்க வெளியூர்ல, வெளிநாட்டுல, வெளி மாநிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க. அங்க உங்களுடைய புகழ் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வருஷத்துல நீங்க கேது பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் பொதுவாகவே நீங்க கவனமா டீல் பண்ணணும். எதுல? ஷேர் மார்க்கெட்ல. யாரெல்லாம் நான் பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையுமே அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் சுமாரான பலன், இது ரெண்டுமே கலந்து உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கு. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கு அல்லது மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பும் இந்த தமிழ் வருஷத்துல இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. எது எப்படி இருந்தாலும் தெய்வ அனுகூலத்தை ரொம்ப நல்லா கூட்டுங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா கும்பிடுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்ததுனால பிரதானமாக விநாயகருடைய வழிபாடு இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவருடைய வழிபாடு, குறிப்பா பைரவருடைய தரிசனம், இதெல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருஷம் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம். தமிழ்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.